நீ மனிதர்களாகிய நமக்கு ஒரு அலாதி பிரியம் ஒன்று உண்டு. அது என்ன தெரியுமா? அடுத்தவர்களை பற்றி பேசுவது. வழக்க மொழியில் புரணி பேசுவது என்று சொல்வார்கள் அல்லவா? அப்படி புரணி பேசுவதோடு மட்டும் நின்று விட்டால் பரவாயில்லை, அதற்கு அடுத்த பகுதிக்கும் நாம் சென்று விடுகின்றோம். என்ன? பிறருக்கு தீர்ப்பிட்டு பேசுவது. நீ இப்படி செய்தாய், நீ இந்த தண்டனைக்கு உள்ளாகக்கூடியவன், நீ இப்பேற்பட்டவன் என்று சொல்லி அடுத்தவர்களுக்கு தீர்ப்பிட்டு பேசுவது. அப்படி தீர்ப்பிட்டு பேசும் பொழுது நம்மை அறியாமலேயே நமக்கு நாமே தீர்ப்பிடுகிறோம் என்பதை என்றைக்காவது உணர்ந்திருக்கின்றோமா? இல்லை. உணர வேண்டும் என்றுதான் தூய பவுல் இன்றைய முதல் வாசகத்தில் சொல்கின்றார். நாம் அடிக்கடி பல இடங்களில் கேட்டதுண்டு அல்லவா? நீ இப்படி செய்தாய் என்று இந்த இரண்டு விரல்களை உன்னை நோக்கி காட்டும் பொழுது மற்ற மூன்று விரல்களும் என்னை நோக்கி காட்டுகின்றது. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? உன்னை விட நான் தான் அதிக தீர்ப்புக்கு உள்ளாவேன் என்பது உண்மை. கடவுள் அப்படித்தான் படைத்திருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த தீர்ப்பிடுதலை பற்றி மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நமக்கு நாமே நம்மிடம் இருக்கக்கூடிய குறைகளை திருத்திக் கொள்ள வேண்டும் என்றுதான் தூய பவுல் சொல்கின்றார். அதில் பாருங்கள், பேச்சில் அடுத்தவருக்கு தீர்ப்பிடுவதை பற்றி நாம் தியானிக்கின்ற பொழுது ஒரு நல்ல உதாரணம் தாவீது. அவர் என்ன செய்தார்? நாத்தான் இறைவாக்கினர் வந்து ஒரு கதையை சொல்கின்ற பொழுது கதையில் கற்பனையாக பேசப்பட்ட பாத்திரத்திற்கு அவர் தீர்ப்பிட்டு அவன் சாக வேண்டியவன் என்று சொன்னார். ஆனால் நாத்தான் என்ன சொன்னார்? நீதான் அது, நீதான் சாக வேண்டியவன் என்று திருப்பி சொல்லிவிட்டார். அந்த இடத்திலேயே தனக்குத்தானே தீர்ப்பிட்டதை தாவீது உணர்ந்து கொண்டார். இரண்டாவதாக அடுத்தவரை குற்றம் சாட்டி பேசுவது. சிலுவையில் இயேசுவோடு தொங்கிக் கொண்டிருந்த இரண்டு கள்வர்களுள் ஒரு கள்வன் என்ன செய்தான்? நீதான் கடவுளாயிற்றே, உன்னையும் என்னையும் காப்பாற்று என்று சொல்லி கடவுளையே குற்றம் சாட்டி பழித்து பேசிக் கொண்டிருந்தான். அவனுக்கு என்ன தீர்ப்பு கிடைத்தது? அருகில் இருந்த மற்றொரு கள்வன் சொன்னான், நீயும் நானும் தீர்ப்பிடப்படுவது முறை, ஆனால் நல்லவராகிய அவரை பற்றி நீ ஏன் தீர்ப்பிட்டு பேசுகிறாய் என்று சொல்லி அந்த பேசியவன் தீர்ப்புக்கு உள்ளாகி நரகத்திற்கு போனான். நீ இன்றே வான்வீட்டில் இருப்பாய் என்று அந்த தீர்ப்பை பற்றி இடைமறித்து பேசியவனுக்கு கடவுள் நல்ல வாழ்க்கையை தந்தார். மூன்றாவதாக தன் குற்றத்தை மறைக்க பிறர் மேல் குற்றம் சாட்டுவது. இதற்கு நல்ல உதாரணம் ஏரோது ராஜா. தன் குற்றத்தை சுட்டிக்காட்டிய ஸ்நாபக அருளப்பரை கைது செய்து தான் நல்லவன் என்று காட்டிக்கொண்டான். அன்பார்ந்தவர்களே, நீ நீ என்று குற்றம் சாட்டுவதற்கு முன்பாக நான் எப்படி இருக்கிறேன் என்று பார்க்க வேண்டும் என்று தூய பவுல் சொல்லும் அறிவுரையை கேட்டு நடப்போம்.